Hi friends, welcome to SARIDHA'S VLOG. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? இன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னா நான் வந்துட்டு ஒரு முக்கால் கிலோ சிக்கன் வாங்கிட்டு வந்தேன். இங்கே பாருங்கள், கொஞ்சமாக வந்துட்டு வறுவலுக்கு வந்துட்டு நான் கிளறி வச்சுட்டேன். இதில் மிளகாத்தூள், எலுமிச்சம்பழம் எல்லாம் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு எல்லாமே போட்டு கிளறி வச்சுட்டேன். தயிர் கொஞ்சம், உப்பு எல்லாமே போட்டு கிளறி வச்சுட்டேன். இது ஒரு அரை மணி நேரம் ஊறினதுக்கப்புறம் இது வறுத்துக்கலாம். இது ஒரு பக்கம் இருக்கட்டும். அடுத்து கொஞ்சோண்டு வந்துட்டு நல்லா கொஞ்சம் எலும்பாக பொறுக்கி குழம்புக்கு வச்சுக்கிட்டேன். இப்போ வந்து இதுக்கும் வந்துட்டு நம்ம ஃபஸ்ட்டு வந்து கொஞ்சம் மிளகாத்தூள் உப்பெல்லாம் போட்டு கிள கொஞ்சம் குழம்பு வைக்கிறதுக்கு முன்னாடி நம்ம கிளறி வச்சிடணும். அப்போ தான் வந்து கொஞ்சம் உங்களுக்கு வந்துட்டு அந்த உப்பு காரம்லாம் அதில் வந்துட்டு கறியில் கொஞ்சம் இருக்கும். கொஞ்சமாக மஞ்சத்தூள் போட்டுக்குவோம். ஏற்கனவே நான் மஞ்சத்தூள்லாம் போட்டு தான் கழுவிட்டு வந்திருக்கேன். கொஞ்சமாக இப்போ வந்து உப்பு இதுக்கு அப்புறமே குழம்பு வைக்கும்போது கொஞ்சம் போட்டுக்கலாம். கொஞ்சமாக இப்போ போட்டுக்கிறேன், அவ்வளோதான். கொஞ்சமாக தயிர், மிளகாத்தூள் கொஞ்சோண்டு. அதுக்கப்புறம் நம்ம குழம்பு வைக்கும்போது கொஞ்சமாக வந்து மிளகாத்தூள் போட்டுக்கலாம். இதில் கொஞ்சம் போட்டாச்சு, அதில் பாதி போட்டுக்கலாம். எலுமிச்சம்பழம் ஒரு பாதி எலுமிச்சம்பழம் முடிக்கிறேன், அவ்வளோதான். இப்போ வந்து நம்ம இதை அப்படியே கிளறி வச்சிடலாம். இது அப்படியே ஊறிக்கிட்டே இருக்கும் ஒரு பக்கம். நம்ம அதுக்குள்ளே வந்து குழம்புக்கு தேவையானதெல்லாம் ரெடி பண்ணிட்டோம்னா குழம்பு அப்படியே நம்ம தாளிச்சு விட்டுறலாம். அவ்வளோதான். இது ஒரு பக்கம் அப்படியே வந்துட்டு நல்லா ஊறிக்கிட்டே இருக்கட்டும். இதை அப்படியே நம்ம வந்து மூடி வச்சுட்டு அடுத்த வேலையை நம்ம பார்க்கலாம். சிக்கனை வந்துட்டு கிளறி வச்சுருக்கேன். உப்பு மிளகாத்தூள்லாம் போட்டு அதுக்கு ஒரு மசாலா ஒன்று ரெடி பண்ணிடலாம். அதுக்கு வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சமாக சோம்பு, சிம்மில் வச்சுக்கோங்க அடுப்பை. கொஞ்சமாக சீரகம், மிளகு கொஞ்சம், காஞ்ச மிளகா ஒரு நாலு, பாருங்க, கொஞ்சமாக தனியா. இது வந்து பார்த்திங்கன்னா இது பாருங்க, பட்டை, இந்த கிராம்பு, கல்பாசி, இந்த முக்கு, இந்த அன்னாசி முக்குமாங்களா அது, இதெல்லாம் போட்டு நம்ம வந்துட்டு வறுத்தரலாம். பாருங்க, நல்லா வறுபட்டுடுச்சு. இதை எடுத்துடலாம். கொஞ்சமாக எண்ணெய் ஊற்றிங்க. பூண்டு, இஞ்சி உங்களுக்கு அளவுக்கு தகுந்த மாதிரி எடுத்துக்கோங்க. இது எப்படின்னா இப்போ நான் அரை கிலோ சிக்கனுக்கு இதெல்லாம் செய்கிறேன். அரை கிலோ சிக்கன் வதங்கட்டும். அது கொஞ்சம் கருவேப்பிலை இல்லை, சின்ன வெங்காயம் ஒரு நாலஞ்சு சின்ன வெங்காயம், ஒரு ஒரே ஒரு தக்காளி.
வதங்கிடுச்சு. இந்த பாருங்கள், தேங்காய் கொஞ்சமாக ஒரு தேங்காய், ரெண்டு பத்து தேங்காய் நான் வந்துட்டு பல்லு பல்லாக பேத்து வச்சுருக்கேன். நீங்கள் திருவி போடுறதுனாலும் அது மாதிரி போட்டுக்கலாம். அவ்வளோதான். இப்போ நிறுத்திடலாம். ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாம். தேங்காய் போட்டு வதக்க வேணாம். இப்போ வந்துட்டு நம்ம இது எல்லாத்தையும் நம்ம அரைச்சிட்டு வந்துடணும். ஃபுல்லாக மிக்சியில் வந்து நைஸாக இதெல்லாம் அரைச்சிட்டு வந்துடலாம். குழம்பு தாளிச்சிடலாம். நான் நல்லெண்ணெய் தான் ஒரு ரெண்டு ஸ்பூன் ஊற்றுறேன். எண்ணெய் காயட்டும். தாளிக்கிறதுக்கு நார்மலாக எப்போதுமே உள்ள மாதிரி பட்டை, கிராம்பு, ஏலக்காய் இதெல்லாம் வச்சுருக்கேன். கல்பாசி எல்லாம் அதை போட்டுடலாம். கொஞ்சம் லைட்டாக ரெண்டே ரெண்டு சோம்பு ம் இதை போட்டுடலாம். பாருங்கள், சின்ன வெங்காயம் ரெண்டு ரெண்டாக அரிஞ்சு வச்சுருக்கேன், அதுதான் போடுறேன். கொஞ்சம் வதங்கட்டும். கறி கலந்து வைக்கும்போது கொஞ்சம் கொஞ்சோண்டு உப்பு போட்டிருக்கேன். இப்போ நம்ம வந்து இதில் கொஞ்சம் குழம்புக்கு தேவையான உப்பை போட்டுக்கலாம். இந்த பாருங்கள், நான் இவ்வளோ தான் போடுறேன். பத்தலைன்னா அப்புறம் போட்டுக்கலாம். ஒரு கைப்பிடி புது புதினாவும் கருவேப்பிலையும் போடுறேன். ரெண்டே ரெண்டு பச்சை மிளகா உடச்சி வச்சுருக்கேன். தக்காளி நம்ம போட்டு அதில் அரைச்சிருப்போம் வதக்கிட்டு ஒரு தக்காளி இதில் வந்துட்டு போட்டு வதக்கிடலாம். கொஞ்சம் கிளறி வைக்கும்போது இதில் கொஞ்சமாக வந்து தனி மிளகாத்தூள் போட்டிருக்கேன். நான் இப்போ இதில் மிளகா ஒரு மூணு மிளகா போட்டு இதில் அரைச்சி வச்சிருக்கேன் மிக்சியில் நம்ம வதக்கி அரைச்சது. இப்போ அது பத்தாது குழம்புக்கு நான் ஒரு ஒரு ஸ்பூன் வந்துட்டு குழம்பு மிளகாத்தூள் போட்டுக்கிறேன். பாருங்க, ஒரு ஸ்பூன் போட்டுக்கிறேன். இந்த அரைச்சி வச்சிருக்க விழுதையும் இதில் ஊற்றிடலாம். எல்லாத்தையுமே நான் ஒன்றா அரைச்சிட்டேன். அந்த இந்த மசாலா பொடி, வெங்காயம், தக்காளி, தேங்காய் எல்லாமே நான் ஒன்றா வந்து உங்களுக்கு வந்துட்டு நான் அதில் அரைச்சிட்டேன். ஏற்கனவே வதக்கினது தான், ரொம்ப நேரம் வதக்க தேவையில்ல. இப்போ வந்து நம்ம இந்த சிக்கனை போட்டுடலாம். நல்லா அப்படி வதக்கி விடுங்க. தண்ணியெல்லாம் இப்போதைக்கு ஊற்றாதீங்க. இது நல்லா வந்துட்டு சிக்கனில் தண்ணி விடும். அதுக்கப்புறம் நம்ம வந்து தேவையான அளவு தண்ணி ஊற்றிக்கலாம். கொஞ்சம் வதங்கட்டும். குழம்புக்கு வந்து நீங்கள் என்ன காய் போடுறீங்களோ போட்டுங்க. உருளைக்கிழங்கு போடலாம், முருங்கைக்காய் போடலாம். நான் வந்துட்டு முருங்கைக்காய் தான் போடுறேன். இதில் போட்டு நல்லா வதக்கி விடுங்க.
வதங்கட்டும். பாருங்கள், நல்லா சிக்கனில் எவ்வளோ தண்ணி விட்டுருக்கு பாருங்கள். இன்னும் நான் தண்ணியே ஊற்றலை, அந்த மசாலா போட்டதோட சரி. எவ்வளோ தண்ணி ஊற்றிருக்கு பார்த்தீங்களா? இப்போ வந்து நம்ம அந்த மிக்சியை கழுவி தண்ணி ஊற்றிடுறேன். அந்த மிக்சியை கழுவி தண்ணி ஊற்றிடுறேன். அவ்வளோதான். இப்போ வந்து முருங்கைக்காலாம் போட்டிருக்கோம். நல்லா வந்து இது கொதிக்கட்டும். உங்களுக்கு இதுக்கு மேலே தண்ணி வேணும்னா உங்களுக்கு பார்த்துட்டு அதுக்கு தகுந்த மாதிரி ஊற்றிங்க. இது எனக்கு தண்ணி போதும், அதனால் நான் இப்போ ஊற்றலை. கொதிச்சு வரும். கொதிச்சு இன்னும் கொஞ்சமாக ஊற்றிக்கிறேன். ஆ அவ்வளோதான். மூடி வச்சிடலாம். குழம்பு ரெடி ஆகிடுச்சிங்க. பாருங்கள் எவ்வளோ சூப்பராக ரெடி ஆகிடுச்சு பாருங்கள். கரெக்டான பதத்தில் இருக்குது குழம்பு சூப்பராக. அதான் இப்போ வந்து கொத்தமல்லி தழை கொஞ்சம் போட்டுக்கலாம் மேலே. அவ்வளோதான், குழம்பு ரெடி. நம்ம இறக்கி வச்சிடலாம். பாருங்கள், சூப்பரான ஒரு சிக்கன் குழம்பு ரெடி பண்ணியாச்சு. இதேமாதிரி நீங்களும் வச்சு பாருங்கள். வச்சு பார்த்துட்டு எப்படி இருந்துச்சுன்னு எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுனாக்கா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றிங்க.